வணக்கம். Coimbatore ல ஒரு நல்ல சொத்து வாங்கணும்னு ஒரு ஐடியா இருக்கா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. Coimbatore மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்ல என்னென்ன பேங்க் இ ஆக்ஷன்ஸ் வரப்போகுது, அதுல என்னென்ன சூப்பரான வாய்ப்புகள் இருக்குன்னு நாம இப்போ அலச போறோம். வாங்க உள்ளே போகலாம். முதல்ல இந்த ஏலம்னா என்ன, அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சுருக்கமா புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் Coimbatore சிட்டிக்குள்ளயும் அதை சுத்தியும் என்னென்ன சொத்துக்கள் இருக்குன்னு டீட்டெயிலா பாப்போம். கடைசியா இதுல உங்களுக்கு ஆர்வம் இருந்தா அடுத்து என்ன பண்ணணும்னு சில முக்கியமான டிப்ஸும் கொடுக்க போறேன். சரி, நாம ஒவ்வொரு சொத்தா பாக்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். இந்த ஏலத்துல அடிக்கடி சில வார்த்தைகள் வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமானது ரிசர்வ் விலை. அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். இதுதான் ஒரு சொத்தோட ஆரம்ப விலை. பேங்க் இந்த விலைக்கு கீழே அந்த சொத்தை விற்க மாட்டாங்க. அதனால நாம பார்க்க போற ஒவ்வொரு லிஸ்டிங்லயும் இந்த ரிசர்வ் விலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ நேரடியா விஷயத்துக்கு வருவோம். Coimbatore சிட்டிக்குள்ள என்னென்ன சொத்துக்கள் ஏலத்துக்கு வருதுன்னு பார்க்கலாமா? வாங்க, முதல் லிஸ்டிங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம பாக்குறது கனரா பேங்க்ல இருந்து வர்ற ஒரு ப்ராப்பர்ட்டி. பொள்ளாச்சி தாலுகாவுல ஒரு குடியிருப்பு நிலம் மற்றும் கட்டிடம். இதோட ஏல தேதி நவம்பர் 20, 2025ன்னு குறிச்சுக்கோங்க. சரி, இப்போ இதோட ரிசர்வ் விலை என்னவா இருக்கும்? இதோ பாருங்க, 61 லட்ச ரூபாய். இது ஒரு நல்ல முதலீடா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சொத்துல முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. கனரா பேங்க் கிட்ட இருந்து இன்னொரு ஆஃபர். மேட்டுப்பாளையம் பக்கத்துல காரமடையில 97 லட்ச ரூபாய்க்கு ஒரு குடியிருப்பு சொத்து. பாத்தீங்களா, ஒரே பேங்க்லே பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி எவ்ளோ ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு. இப்போ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் கிட்ட இருந்து ரெண்டு பெரிய லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸ். ஒன்னு அன்னூர்ல, இன்னொன்னு குறிச்சில. வெளிய பாருங்க, மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். ஒன்னு 16 கோடிக்கும் மேல, இன்னொன்னு சுமார் 5.4 கோடி. இது பெரிய இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குன்னு நமக்கு காட்டுது. அடுத்தது பேங்க் ஆஃப் பரோடா. இவங்க கிட்ட இருந்து ரெண்டு நிலங்கள் ஏலத்துக்கு வருது. ரெண்டுமே 50 லட்சத்துக்கும் குறைவான விலையில இருக்கு. பிலிச்சியில 32 லட்சத்துக்கும், சூலூர்ல 45 லட்சத்துக்கும். தேதிகளையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேபிள்ல பாக்குறப்போ கம்பேர் பண்ண ரொம்ப ஈஸியா இருக்கு இல்லையா? சரி, Coimbatore ஐ விட்டு கொஞ்சம் வெளியில போலாமா? Tirupur, Erode, கரூர், ஏன் நீலகிரியில கூட நிறைய வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. வாங்க, ஒரு சின்ன ரவுண்ட் போயிட்டு வருவோம். முதல்ல Tirupur. இது ஒரு பெரிய தொழில் நகரம். இங்க பல்லடம் தாலுகாவுல கனரா பேங்க் ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியை ஏலம் விடுறாங்க. இதோட ரிசர்வ் விலை 2 கோடியே 70 லட்சம் ரூபாய். அடுத்ததா Erode க்கு போலாம். இங்க யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட இருந்து 36 லட்சத்துக்கு ஒரு குடியிருப்பு சொத்து. பாருங்க, Coimbatore ரீஜியன்ல எவ்ளோ வித்தியாசமான விலைகள்ல சொத்துக்கள் நமக்கு கிடைக்குதுன்னு. நீங்க ஒரு தொழில் முதலீட்டாளரா? அப்போ இது உங்களுக்கு ஒரு செம நியூஸ். கரூர்ல கனரா பேங்க் ஒரு ஃபேக்டரி லேண்ட் மற்றும் பில்டிங்கை ஏலம் விடுறாங்க. இதோட மதிப்பு சுமார் 4 கோடியே 73 லட்சம்.
இப்போ மலைகளின் ராணியான நீலகிரிக்கு போகலாம். இங்க கோத்தகிரில வெறும் 22 லட்சத்து சொச்சத்துக்கு ஒரு நிலம் கிடைக்குது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கனரா பேங்க் ஒரு டீ ஃபேக்டரியை ஏலம் விடுறாங்க. ஆனா விலை என்னன்னு சொல்லல. இதுக்கு நாம தான் விசாரிச்சு தெரிஞ்சுக்கணும். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? சரி, நாம இப்போ தனித்தனி சொத்துக்களா நிறைய பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்து இந்த எல்லா தகவல்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா நமக்கு என்ன தெரிய வருதுன்னு ஒரு பெரிய படமா பார்க்கலாம். இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சொல்லிரும் பாருங்க. 22 லட்சம் முதல் 16 கோடி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது என்ன சொல்லுதுன்னா, சின்ன பட்ஜெட்ல ஆரம்பிக்கிறவங்கள இருந்து பெரிய இன்வெஸ்டர்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ஏலங்கள்ல ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த சார்ட்டை பார்த்தா ஒன்னு நல்லா புரியுது. குடியிருப்பு சொத்துக்களும் வெறும் நிலங்களும் தான் கிட்டத்தட்ட சரிசமமா ஏலத்துக்கு வருது. இது இந்த பகுதியில சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசையும் நிலத்துல முதலீடு செய்யற ஆர்வமும் அதிகமா இருக்கிறத காட்டுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், எந்த பேங்க் இந்த ஏலத்துல ரொம்ப ஆக்டிவா இருக்கும்னு பார்த்தா கனரா பேங்க் தான் டாப்ல இருக்கு. இந்த லிஸ்ட்ல மொத்தமா 5 ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க கிட்டே இருந்து தான் வருது. இது அவங்க இந்த பகுதியில எவ்வளவு தீவிரமா இருக்காங்கன்னு நமக்கு காட்டுது. சரி, இப்போ உங்களுக்கு இந்த சொத்துக்கள்ல ஏதாவது ஒண்ணு புடிச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். அடுத்து என்ன பண்ணணும்? அதுக்கான தெளிவான ஸ்டெப்ஸ இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு முக்கியமான விஷயம், SBI ஏலங்கள். அவங்க கிட்டயும் நிறைய ஏலங்கள் இருக்கு. ஆனா அதோட விவரங்கள் தனித்தனி நோட்டீஸ்ல தான் இருக்கும். அதனால நீங்க அவங்களோட வெப்சைட்டுக்கு போய் கொஞ்சம் தேடி பார்க்கணும். அதுக்கு தயாராகிக்கோங்க. நீங்க ஏலத்துல கலந்துக்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த 4 ஸ்டெப்ஸ மறக்கவே மறக்காதீங்க. முதல்ல ஆன்லைன்ல இருக்கிற தகவலை பாருங்க. ரெண்டாவது, அந்த சேல் நோட்டீஸ டவுன்லோட் பண்ணி முழுசா படிங்க. மூணாவது, இது ரொம்ப முக்கியம், நேர்ல போய் சொத்த பாருங்க. நாலாவது, ஏலத்துக்கு தேவையான பணத்தையும் டாக்குமெண்ட்ஸையும் தயார் பண்ணுங்க. இதுதான் சரியான வழி. நாம இன்னைக்கு Coimbatore பகுதியில இருக்கிற பலதரப்பட்ட சொத்து ஏலங்களை பார்த்தோம். நகரத்துல குடியிருப்பு வீடுகள்ல இருந்து கிராமப்புற தொழிற்சாலைகள் வரைக்கும் பல வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கேள்வி வருது. Coimbatore பகுதியோட பொருளாதார துடிப்பை பத்தி இந்த ஏலங்கள் நமக்கு என்ன சொல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.